வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, IPL AUCTION நடந்தது டுவெண்ட்டி ஃபோர்த்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ரெண்டு நாள் நடந்தது. இதில் வந்து நம்ம வந்து நம்ம டீம் வந்து எவ்வளோ வந்து யார் யாரை ரீட்டைன் பண்ணியிருக்கிறோம், அப்புறம் வந்து எத்தனை ஆர்டிஎம் கார்டு இருக்குது, நம்ம யார் யார் பிளேயர்ஸை வந்து வாங்கியிருக்கிறோம், அவங்க ஸ்ட்ரென்த்து என்ன, நம்ம டீமோட ஸ்ட்ரென்த் என்ன, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து இந்த வந்து மெகா ஆக்ஷன் நடந்ததுங்க இந்த வருஷம். சவுதி அரேபியாவில் தான் நடந்தது. டுவெண்ட்டி ஃபோர்த்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ரெண்டு நாள் நடந்தது. கிட்டத்தட்ட ஃபைவ் செவன்ட்டி செவன் பிளேயர்ஸ் வந்து ஆக்ஷனுக்கு வந்தாங்க. இதில் கேப்டு அன்கேப்டு எல்லாமே இருந்தது. இதில் நம்மக்கிட்ட வந்து மேக்ஸிமம் வந்து ஆறு பிளேயர்ஸ் வந்து ரீட்டைன் பண்ணலாம். நம்ம வந்து அஞ்சு பேரை ரீட்டைன் பண்ணியிருந்தோம். யார் யாரை ரீட்டைன் பண்ணியிருந்தோம்னா, தோனி, ஜடேஜா, ருதுராஜ் கெய்க்வாட், பத்திரானா, துபே, அஞ்சு பேரை நம்ம ரீட்டைன் பண்ணியிருந்தோம். ஸோ நம்மக்கிட்ட ஒரு வந்து ஆர்டிஎம் கார்டு இருந்தது, அதாவது ரைட் டு மேட்ச் கார்டு நம்மகிட்ட ஒன்று இருந்தது, அதை வச்சுருந்தோம். சில பேர் வந்து மூணு, சில டீம் மூணு பேரை ரிட்டைன் பண்ணாங்க, சில பேர் ஆறு பேரை கூட சில டீம் வந்து ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்ககிட்ட ஆர்டிஎம் கார்டு வச்சுருப்பாங்க. இது நம்மக்கிட்ட இந்த ரீட்டைன் பண்ண பிளேயர்ஸ்க்கெலாம் போக பேலன்ஸ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் க்ரோஸ் இருந்தது. ஸோ அந்த ஃபிஃப்டி ஃபைவ் க்ரோஸ்லேருந்து நம்ம வந்து பிளேயர்ஸை வாங்கணும். இதில் வந்து எப்போதும் போல் இல்லாமல் இந்த தடவை வந்து நம்ம வந்து பிட் பண்ணது எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. யார் யார் தேவையோ நல்லா யோசித்து அது எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டு பிரகாரம் நல்லா கரெக்டாக வாங்கியிருந்தோம். எந்தெந்த பிளேஸ்க்கு ஆள் தேவை, எந்த நம்ம ஊர் இதுக்கு வந்து பிச்சில் வந்து எந்த பவுலிங் எடுபடும், அது யார் யார் போடலாம் சொல்லி நல்லா கணக்கு பார்த்து அழகாக வாங்கினாங்க. சில பேரை வந்து கேட்பாங்க, கேட்டுட்டு அது வந்து ஓரளவு அமௌண்ட்டு போச்சுன்னா அதோட ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ரொம்ப அமௌண்ட்லாம் கூட சில டீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரிஷப் பண்ட்லாம் டுவெண்ட்டி செவன் க்ரோஸ் கொடுத்து எல்எஸ்ஜி வாங்குச்சு. ஸ்ரேயஸருக்கு twenty six point seven five கொடுத்து பஞ்சாப் வாங்குச்சு. இது மாதிரி நிறைய பேர் வந்து ஃபிஃப்டீன் க்ரோஸு இது மாதிரி கொடுத்துலாம் வாங்கினாங்க. ஆனால் நம்ம அப்படி பண்ணல, ஓரளவு கேட்டுட்டு நம்ம ஆல்டர்னேட் வச்சுருந்தோம், ஒரு தெளிவான பிளானோட போயிருந்தோம். ஸோ எப்போதும் நம்ம டீமை பார்த்து எல்லாருமே கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்க, ஐயோ இப்படி டீமு என்னத்தை விளையாடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை வச்சே நம்ம நிறைய வந்து அஞ்சு தடவை நம்ம வின் பண்ணியிருக்கிறோம், சாம்பியன்ஸ் ஆயிருக்கோம் ஐபிஎல். ஸோ இந்த வருஷம் வந்து தெளிவாக போய் ரொம்ப அழகாக பண்ணி ரீட்டைன் பண்ணது போக யாரை வாங்கணும் என்னன்னு சொல்லி நல்லா பண்ணியிருந்தோம். இதில் வந்து நம்ம யாருன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவைப்பட்டது ஸ்பின் பவுலர்ஸ் பார்த்தாங்க. அடுத்தது நம்ம மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் வேணும்னு சொல்லி அது கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி நம்ம ஆல்ரவுண்டர் வந்து ஃபாரின் ஆல்ரவுண்டர் ஒருத்தர் வேணும், அதில் நம்ம உறுதியாக இருந்தோம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து லிவிங்ஸ்டன்னு ஸ்டாயினிஸ்லாம் கேட்டோம். ஓரளவு எயிட் க்ரோஸ் வரைக்கும் கேட்டுட்டு இல்லைன்னொன்னு விட்டுட்டோம், அதுக்காக நம்ம போகல. அதுக்கப்புறம் தான் சாம் கரனை வாங்கினோம். ஏன்னா சாம் கரன் வந்து மிடில் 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 ஆர்டரில் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் வேணும்னு சொல்லி ஃபாரின் ஆல்ரவுண்டர், ஏன்னா மொயின் அலி இருந்தார், இப்போ இல்லை, அதனால அதுக்கு பதில் வாங்கணும்னு சொல்லிட்டு அவருக்கும் ரொம்ப போட்டி இல்லை. ஸோ ஃபோர் க்ரோஸ்க்கு வாங்கிட்டோம். ரொம்ப ஒன்றும் யாரும் கேட்கல, காம்படிஷன்லாம் வாங்கிட்டோம் நம்ம. அதே மாதிரி அவங்க யார் முதல்ல வந்து எந்த டீமில் இருந்தாரோ அவங்க வந்து பஞ்சாப்ல இருந்தாலும் அவங்க ரீட்டைன் பண்ணல, அவங்க வந்து ஆர்டிஎம் கார்டு யூஸ் பண்ணலட்டாங்க. ஸோ நம்ம ஈஸியாக வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் கான்வேக்கும் வந்து நம்ம ஆர்டிஎம் கார்டு வாங்கலை, ஒரு சிக்ஸ் க்ரோஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நம்ம வந்து பிட் பண்ணி அவரை வாங்கினோம். அதுக்கப்புறம் நம்ம யார் யாரை வாங்கினோம்னா பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் வாங்கினது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கான்வே, திரிபாதி, அஸ்வின், ரச்சின் ரவீந்திரா, கலீல் அகமட், நூர் அகமட், தீபக் ஹூடா, சாம் கரன், நாகர்கோட்டி, Nathan Ellis, Jamie Overton, Mukesh Choudhary, Shreyas Gopal, அப்புறம் ஆண்ட்ரூ சித்தார்த், இவங்கெல்லாம் வாங்கினோம். இது தவிர வந்து சில அன்கேப்டு பிளேயர்ஸ் தான். சித்தார்த்தும் அன்கேப்டு பிளேயர் தான். டிஎன்பியில் நல்லா விளையாண்டுருந்தார், ஆல்ரவுண்டர். அதுக்கப்புறம் வந்து அன்சுல் கம்போஜ், அப்புறம் குர்ஜப்னீத் சிங், அவங்களாம் ஃபாஸ்ட் பவுலர்ஸு. அப்புறம் அவர் சித்தார்த், ராமகிருஷ்ணா கோட்டி, கோஷ், ராமகிருஷ்ண கோஷ், அப்புறம் ஷாயிக் ரஷீத். இவர் வந்து ஆல்ரெடி நம்ம ஷாயிக் ரஷீத் நம்ம டீமில் இருந்தார். ஆனால் அவருக்கு வந்து சப்ஸ்டியூட்டாக தான் சில சமயத்தில் ஃபீல்டிங் மட்டும் வருவார். மற்றபடி அவருக்கு வந்து எந்த சும்மாவே பெஞ்சில் இருந்தார். ஸோ அவர் இப்போ என்ன பண்ண திருப்பி அவரை வந்து பேசிக் பேஸ் ப்ரைஸில் தேர்ட்டி லேக்ஸ்க்கே வாங்கிட்டோம். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரஞ்சித் டிராஃபியில் வந்து டபுள் செஞ்சுரி போட்டிருக்காரு. ப்ளஸ் வந்து அண்டர் நைன்டீனில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அண்டர் நைன்டீனில் வைஸ் கேப்டனாக வந்து அகேன்ஸ்ட் இங்கிலாந்து வந்து ஃபிஃப்டி ரன்ஸ் எடுத்திருக்காரு. ஸோ இப்போ நல்லா ஷைன் பண்ணுறாரு. ஸோ அவரையும் எடுத்துட்டோம். ஸோ நம்மளுக்கு வந்து பவுலிங்லேயும் பவுலிங்லேயும் பார்த்தா அன்சுல் கம்போஜ் அண்டு குர்ஜப்திக்ஸ் குர்ஜப்னீத் சிங், இவங்க ரெண்டு பேருமே நல்லா ஃபாஸ்ட் பவுலர்ஸ். ஸோ நல்லாவே பண்ணுவாங்க. ஒரு நிமிஷம் இருங்க. இது மாதிரி வந்து நம்ம வாங்கியிருக்கிறோம் நம்ம. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து இப்போ சில பேர் சொல்கிறாங்க மிடில் ஆர்டர் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, இவங்க ஏதாவது ஃபஸ்ட்டு வந்து கான்வே, ருத்ராஜ் வந்ததுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா வந்தால் ஓகே, அதுக்கப்புறம் மிடில் வந்து பெருசாக இல்லைன்றாங்க. ஆனால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திரிபாதி, தீபக் ஹூடா, அப்புறம் சாம் கரன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் வாங்கியிருக்கோம். ஸோ இவங்கெல்லாம் வந்து மிடில் ஆர்டரில் விளையாடக்கூடியவங்க. நல்லா அதில் ஓப்பனிங் திரிபாதிலாம் ஓப்பனிங்கும் வருவார், மிடில்லையும் வருவார். இவர் முதல்ல நம்ம புனே நம்ம சிஎஸ்கே டூ இயர்ஸ் பேன் பண்ணப்ப அவர் வந்து இதில் புனே டீமில் தோனி கீழே தான் விளையாண்டாரு. ஓப்பனிங் வந்தார், நல்லா விளையாண்டார். இப்போ கூட வேறு டீமில் இருக்கிறாரு. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எஸ்ஆர்எஸ்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். அங்கேயும் நல்லா விளையாடு. ஏன்னா எல்லாருமே எல்லா மேட்சும் நல்லா விளையாடுறது கிடையாது. ஒரு இருபது முப்பது ரன் மிடில் வந்து இவங்களாம் டுவெண்ட்டி தேர்ட்டி ரன்ஸ் எடுத்தாலே போதும். ரெண்டு மூணு பேர் எடுத்தாலும் அதே வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் வந்து ரஹானே, வாட்சனு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவரு அப்புறம் யார் இன்னொருத்தர், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெருசாகவே நம்ம டீமில் வந்து தான் விளையாண்டாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு உத்தப்பா, இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருந்தாங்க. அவங்கள கூட நம்ம வாங்கி நம்ம டீமுக்கு தேவையானப்ப நல்லா ரன்ஸ் எடுத்தாங்க. ஏன்னா யாருமே ஃபிஃப்டி செஞ்சுரிலாம் போட போகிறது கிடையாது. தேர்ட்டி ரன்ஸு கண் கொஞ்சம் பாலில் வந்து தேர்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்தால் கூட நம்மளுக்கு போதும். ஸோ எல்லாருமே சேர்ந்து ஸோ மிடில் ஆர்டர் இவங்கெல்லாம் அடிப்பாங்க. அதே மாதிரி துபையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவ்வளோ பெருசாக ஆடலை அவர். ஆனால் நம்ம டீமுக்கு வந்தப்போ தான் சிக்ஸு ஃபோர்னு அடித்து கொஞ்சம் ரீட்டைன் துபே வந்து சிஎஸ்கே வந்து ரீட்டைன் பண்ணுற அளவுக்கு அவர் எப்படி தரம் உயர்ந்திருக்கு பாருங்க. ஸோ நம்ம டீமில் வந்தாலே எல்லாமே வந்து அவ்வளோ நல்லா வந்து நல்லா வந்து இதாகிடுவாங்க, ஃபேமஸ் ஆகிடுவாங்க விளையாந்து. அது ஒரு இது போல இருக்கு. ஏன்னா நம்ம டீமில் வந்து எப்படி விளையாடுறது மற்ற டீமில் விளையாடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் வந்து ரொம்ப நல்லா ஒரு ஃப்ரீ ஃப்ரீடம் கொடுத்ததுனால அவங்க எப்படி நேச்சுரலாக அவங்க எப்படி வருதோ கேம் விளையாடலாம்னு சொல்லிடுவாங்க. ஸோ ஸ்பின்னுக்கு மெயினாக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவர் வந்து அஸ்வின் பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ராஜஸ்தான், டெல்லிலாம் இருந்தார். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு ரொம்ப காம்படிஷனில் நைன் க்ரோஸ் செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு அவரை வாங்கியிருக்கிறோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் ரொம்ப வருஷம் தோனி கிட்ட விளையாடுறப்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனார் விளையாண்டப்ப தான். அதுக்கப்புறம் ரொம்ப சீனியர், நல்லா டேலண்டட் பிளேயர். ஸோ நம்ம சென்னைக்கு வரப்ப அவர் ரொம்ப நம்மளுக்கு ஒரு பலம் தான் அவர் வர்றது. அதே மாதிரி வந்து நூறு அகமதுக்கும் போட்டோம். ஏன்னா நம்ம சென்னையில் லோக்கலில் வந்து ஹோம் கிரவுண்டில் தான் ஒரு ஏழு மேட்ச் விளையாடுவோம். மற்றதெல்லாம் வெவ்வேறு ஊரில் விளையாடுவோம். சில ஊரில் ஸ்பின் எடுபடும், சில ஊரில் எடுபடாது. அது மாதிரி இருக்கிறப்ப தான் இருக்கும். ஸோ இவரை வேணும்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்டு தான் நம்ம வந்து நூறு அகமதை வாங்கணும். அதுக்கே பார்த்தீங்கன்னா அது வந்து ரைட் டு மேட்ச் கார்டில் தான் அவங்க அவங்க வச்சுருந்தாங்க. யாருன்னா ஜிடி தான் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வந்து பிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து நம்ம ஃபைவ் க்ரோஸ் வரைக்கும் பிட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எவ்வளோவுக்கு வாங்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்மளை கேட்டாங்க. நம்ம டென் க்ரோஸ் சொல்லிட்டோம். யார் நூறு அகமதுக்கு. ஸோ அவங்க டென் க்ரோர் வாங்க முடியாதனால நம்ம டென் க்ரோஸ்க்கு வந்து நூறு அகமதை வாங்கிட்டோம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு attacking bowler, left arm spinner அவர், அட்டாக்கிங் பவுலர். ஸோ நம்மளுக்கு வந்து மிடில் வந்து விக்கெட் கண்டிப்பாக எடுப்பார் அவர். ஆப்கானிஸ்தான் சேர்ந்தவர். ரொம்ப வறுமையிலேருந்து ஒரு வீடு கூட இல்லாமல் அவ்வளோ ஏழ்மையிலேருந்து ரஷீத் கான் வந்து இப்போ ஃபேமஸ் ஆயிருக்காரு. அவர் நல்ல ஒரு அட்டாக்கிங் இல்லை பண்ணுவார். ஏன்னா நம்மளுக்கு வந்து விக்கெட் ரன்னு கண்ட்ரோல் பண்ணணும், ப்ளஸ் விக்கெட்டு கண்டிப்பாக வேணும். ஒரு அட்டாக்கிங் மோடில் பவுல் பண்ணணும். அதுக்காக தான் நூறு நூறு அகமதை வந்து ஒரு டென் க்ரோஸில் கொடுத்து நம்ம எடுத்தோம். ஸோ அது ஒன்று. அடுத்தப்பல பார்த்தீங்கன்னா பவுலிங் எல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பின்னுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வின், ஜடேஜா, நூர் அகமது, ரச்சின் ரவீந்திரா கூட பவுல் பண்ணுவார் அப்படி தேவைன்னா அது ஒன்று. அதே மாதிரி பேட்டிங்கில் கான்வே, ருத்ராஜ், ரச்சின் ரவீந்திரா, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா இருக்காங்க, விஜய் சங்கர் இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வரும். அடுத்து ஜடேஜா வருவார், தோனியும் வருவார். ஸோ நமக்கு நல்லாவே வந்து பேட்டிங்கும் ஸ்ட்ரென்த் இருக்குது. அடுத்தது பவுலிங் பார்த்தீங்கன்னா கலீல் அஹ்மது, சாம் கரன் ஓப்பன் பண்ணால் கூட நடு இன்னொன்று வந்து நம்ம லோக்கல் பிளேயர்ஸும் இருக்கிறாங்க. முகேஷ் சௌத்ரி இருக்கிறார், அவர் கூட ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா நம்ம டீமில் வந்து தீபக் சஹார், தேஷ்பாண்டே இவங்கெல்லாம் வந்து நம்ம டீம்ல இருந்து தான் ஃபேமஸ் ஆனாங்க. ஸோ ஓப்பனிங் டெத் பவுலர் உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி வந்து பத்திரானா இருக்கிறாரு. பத்திரானா முடியல அப்படி சொன்னால் கூட Nathan Ellis death over middle over bowl பண்ணுவார். அப்புறம் சாம் கரனும் இருக்கிறார். ஸோ நம்மளுக்கு வந்து பவுலிங் வந்து இது தவிர வந்து ஜெமி ஓவர்டான் இருக்காரு, ஸ்ரேயஸ் கோபால் ஸ்பின் இருக்கிறாரு, இன்னும் நம்ம லோக்கல் நாகர்கோட்டி, இன்னும் வந்து இந்த அன்கேப்டு பிளேயர்ஸும் இருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு எல்லா ஃபீல்டையும் வந்து நல்லா சூப்பராக வந்து வாங்கியிருக்கிறோம். நம்ம பேட்டிங்கும் ஓகே, மிடில் ஆர்டர் பேக்கிங் பேட்டிங்கும் ஓகே, அது மாதிரி வந்து spin okay, death bowlers okay, எல்லாமே ஓவராலாக வந்து எக்ஸ்ட்ராவும் வச்சுருக்கோம். ஏன்னா ஃபாரின் பவுலர்ஸ், ஃபாரின் பிளேயர்ஸ் நாலு பேர் தான் ஒருத்தர் யூஸ் பண்ண முடியாது. போக அதனால நம்ம லோக்கல் பிளேயர்ஸும் வச்சுருக்கோம். ஸோ எல்லாமே சேர்த்து பண்ணிங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை கரெக்டாக நம்ம வாங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வருஷம் தான் நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக பிளான் பண்ணி வாங்கணும் நம்ம. ஸோ நம்ம டீம் இருக்கிறதுல எனக்கு என்ன தோணுதுன்னா நம்ம டீம் பயங்கர ஸ்ட்ராங்காக தோணுது. இதில் நம்ம வந்து ரச்சின் ரவீந்திரா மட்டும்தான் அந்த ஒரு ஆர்டிஎம் கார்டு வந்து பார்த்தீங்களா, ரைட் டு மேட்ச் கார்டு, அதை வந்து நம்ம ரச்சின் ரவீந்திராவுக்கு தான் வாங்கணும். எப்படின்னா ரச்சின் ரவீந்திராவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வா பிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து இவங்க பஞ்சாப் கேட்டாங்க. பஞ்சாப் கேட்குறப்ப, ஆமாம், பஞ்சாப் தான் கேட்டாங்கல்ல. ஆ பஞ்சாப் தான் கேட்டுட்டு ஒரு த்ரீ க்ரோஸ் வச்சோம் கேட்டோம். அப்புறம் பிட் பண்ண அவங்க வந்து நம்ம ஆர்டிஎம் கார்டை காமிச்சிட்டோம். ஸோ எவ்வளோ கொடுப்பாங்கிறப்ப ஃபோர் க்ரோஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அந்த ஃபோர் க்ரோஸை கொடுத்து நம்ம ரச்சின் ரவீந்திரா வாங்கிட்டோம். ஸோ நம்ம பழைய ஆளுங்களும் திரும்பி வந்துட்டாங்க. தமிழ் ஆள் வந்து அஸ்வினும் விஜய்சங்கர் இருக்கிறாங்க. ஓரளவு நல்ல டீமாக தான் இருக்குங்க நம்மளுக்கு. ஸோ நம்ம ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. ஆனால் என்னென்னா சில நம்ம அன்கேப்டு பிளேஸ்லாம் வாங்கி சில பேர் என்ன பண்ணுறோம், பெஞ்சில் உட்கார வச்சுறோம், விளையாட மாட்டோம், விளையாட மாட்டேன் விளையா ஏதோ ஒரு மேட்ச் ஏதாவது கொடுக்குறோம், இல்லை விட விளையாடாமே நிறைய பேர் போயிருக்கிறாங்க நிறைய பேர். அது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு வந்து வர பிளேயர்ஸ்க்கும் சான்ஸ் கொடுத்து பார்க்கணும். அவங்களுக்கும் வந்து ஃப்யூச்சர் நல்லா. ஏன்னா நம்ம நிறைய பேர் நம்ம டீமில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிருக்கிறாங்க. இப்போ ஜெய்ஸ்வால்லாம் அப்படி தான் அவ்வளோ தூரம் வந்திருக்கிறாரு. நம்ம ருத்ராஜ் அது மாதிரி நம்ம வந்து இவங்களுக்கும் வந்து சான்ஸ் கொடுத்து விளையாட விடணும். ஸோ இதில் வந்து நம்ம டீம் வந்து இப்படி இருக்கிற டீம் கண்டிப்பாக play off two hundred percent வந்து நம்ம சென்னை டீம் வந்து பிளே ஆஃப் போயிடும். ஏன்னா லாஸ்ட் டைம் தான் போக முடியல. ஏன்னா பிளேயர்ஸ்லாம் வந்து வேர்ல்டு கப்புக்காக போயிட்டாங்க. அந்த ஒரு முஸ்தபிசுர் பத்திரான்லாம் போயிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு பவுலிங் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஸோ இந்த வருஷம் இந்த வருஷம் வந்து எல்லாமே இருக்கிறனால டெஃபினட்டாக வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து பிளே ஆஃப் போயிடுவோம். இதுதாங்க இதில் வந்து இந்த வீடியோ வந்து இது இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.